வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம லீ பஜாரில் மணிப்புரங்கிற ஏரியாவில் மெயின் ரோட்லேருந்து ஒரு நானூறு மீட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு கார்னர் பிளாட்டு பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கம்மியான சதுரடியில் கார்னர் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரெண்டு பக்கமுமே ரோடு வசதி இருக்குதுங்க. ரெண்டு பக்கமுமே ரோடு வசதி இருக்குது. நார்த்து வடக்கு பார்த்த மாதிரியும் வச்சுக்கலாம், தெற்கை பார்த்த மாதிரி வச்சுக்கலாங்க. ஒரு பக்கம் ரோடு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அடி ரோடு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அடி ரோடு வசதிங்க. இது மொத்த சதுரடி நிலமே பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூறு சதுரடி தாங்க. மொத்த சதுரடி நிலமே ஐநூற்றி தொண்ணூறு சதுரடி தாங்க. அவங்க நிலத்துக்கு மட்டும்தாங்க காசு கேட்குறாங்க. அந்த ஓட்டு வீடு பார்த்தீங்கன்னா அவங்க காசு கேட்கல, நிலத்துக்கு மட்டும்தாங்க காசு கேட்குறாங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடியின் விலை ஆறாயிரரூவா சொல்கிறாருங்க. ஒரு சதுரடியின் விலை ஆறாயிரரூவா சொல்கிறாரு. நேரடியாக ஓனர்கிட்ட உட்கார வைப்பாருங்க. நீங்களே விலையை அனுசரித்து பேசி முடிச்சிக்கலாங்க. லீகல் மட்டும் செக் பண்ணிடுங்க. லீகல் மட்டும் ஒரு முறை பார்த்துக்குங்க. இது உங்களுக்கு கடை கட்டுறதா இருந்தாலும் நல்ல அருமையான இடம், வீடு கட்டுறதா இருந்தாலும் வீடு கட்டி குடியிருக்கலாங்க. நம்ம சேலம் மாநகராட்சிக்குள்ளார லீ பஜாரில் மணிப்புரம்ங்கிற ஏரியாவில் மெயின் ரோட்லேருந்து ஒரு நானூறு மீட்டரில் கார்னர் பிளாட்டுங்க. தெற்கு வடக்கு பார்த்த மாதிரி கார்னர் பிளாட்டுங்க. இருபத்தஞ்சடி ரோடு வசதி இருக்குது, பதினஞ்சு அடியும் ரோடு வசதி இருக்குதுங்க. மொத்த சதுரடி நிலம் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூறு சதுரடிங்க. அவங்க நிலத்துக்கு மட்டும்தாங்க விலையை சொல்கிறாங்க. இந்த ஓட்டு வீடுக்கு விலை சொல்லலை. நீங்கள் கடை கட்டுறதா இருந்தாலும் கட்டிக்கலாம், இல்லை வீடு கட்டுறதா இருந்தாலும் கட்டிக்கலாங்க. சி கம்மியான சதுரடிங்க, ஐநூற்றி தொண்ணூறு சதுரடிங்க. விலை ஆறாயிரரூவா சொல்கிறாருங்க. அனுசரித்து கொடுப்பாருங்க. நீங்கள் இடத்த பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற மொபைல் நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணி இடம் விலைக்கு வாங்கிக்கிங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிங்க. நன்றி.